ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்க போகிறதான தலைப்பு, வாழ்நாள் நீடிக்க 6 ஆலோசனைகள். ஒரு 6 ஆலோசனைகளை இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசுவானவர் உங்கள் மத்தியில் பேச இருக்கிறார். இந்த 6 ஆலோசனைகளை நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் வாழ்நாள் நீடிக்கும், உங்கள் ஆயுசின் நாட்கள் பெருக பண்ணும். ஆண்டவர் அந்த ஆயுசின் நாட்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். பாருங்க, மனிதருடைய வாழ்க்கை என்பது ஒரு நிலையான வாழ்க்கை இல்லை, அது குறுகினதாய் காணப்படுகிறது. அநேகர் தங்களுடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை என்ன பண்ணுறாங்க, பாதியிலே முடித்து விடுகிறார்கள். சீக்கிரமாய் அதை ஓடி முடித்துடுறாங்க, அதாவது மரணத்தை சந்தித்து விடுகிறார்கள். இதை குறித்து யோபு 14ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில், ஸ்திரீயினிடத்தில் பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலமும் நிறைந்தவனுமாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வாழ்நாளில் என்ன இருக்கா, வாழ்நாள் குறுகி போகுது, அது சஞ்சலம் நிறைந்ததா, பிரச்சனை நிறைந்ததா இருந்து முடிவாய் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய முடிவு சஞ்சலமாக இருக்கக்கூடாது. அவனுடைய முடிவு மரணமானது சமாதானமாய் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பதே ஆண்டவராகிய இயேசுவின் திட்டமாய் இருக்கிறது. பாருங்க, சிலருக்கு வாழ்வது பிடிக்கல, சிலருக்கு சாவது பிடிக்கல, சிலருக்கு வாழ்க்கையே பிடிக்காமல் இருக்குது, சிலருக்கு சாவு பிடிக்காமல் இருக்குது. ஏன்னா இந்த சஞ்சலம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வரும்பொழுது அவனுக்கு வாழ பிடிக்காது. சிலருக்கு உலகத்தின் மேலே ஆசை அதிகமாக இருக்கும்போது அவனுக்கு சாவது பிடிக்காது. பாருங்க, சில நேரத்தில் நியாய தீர்ப்பு நாளில் மனிதர்கள் சாவை தேடி ஓடினாலும் சாவு அவர்களுக்கு விலகி ஓடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய முடிவு எப்படி இருக்கணும்? சஞ்சலம் நிறைந்ததாக இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்நாளுடைய முடிவு ஆசீர்வாதமாக இருக்கணும். அப்போ வாழ்நாள் நீட்டிக்கப்பட்டதாய் அது ஆசீர்வாதமாக இருக்கிறதா அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், நம்மை சோதித்து அறிய வேண்டும். இங்கே 2 கூட்ட ஜனங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்குது பாருங்கள். சிலருக்கு வாழ பிடிக்கல, சிலருக்கு சாக பிடிக்கல. நம்முடைய வாழ்நாளில் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்று நம்முடைய ஓட்டத்தை முடிக்க வேண்டும் என்பதே ஆண்டவராகிய இயேசுவானவருடைய திட்டமாக இருக்கிறது. அது ஏன்னா நாம் ஆசீர்வாதமாக இருப்பது மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்தவர்களும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதே ஆண்டவருடைய திட்டமாக இருந்தது. பழைய ஏற்பாட்டில் பாருங்கள், மெத்சுலா எனக்கூடிய ஒரு தேவ மனிதன் 969 வருஷம் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் பாருங்கள், போக போக மனுஷனுடைய வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்க்கையின் நாட்கள் குறுகி போயிட்டே இருக்குது. இதை குறித்து சங்கீதம் 90:10 மோசே ஒரு சங்கீதம் எழுதுகிறார். இது மோசேயின் சங்கீதம். எங்கள் ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மிகுதியினால் 80 வருஷம்னு சொல்கிறார். அப்போ நான் 80 வயசு ஆனாலும் நானும் ஆசீர்வாதமாக இருக்கணும், என்னுடைய முடிவு சஞ்சலமாக இருக்கக்கூடாது. நான் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சஞ்சலத்தை மாற்றி அவர்களுடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாய் மாற்றி அமைக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய திட்டமாக இருக்குது. அப்போ நம்முடைய வாழ்நாள் நீடிக்கணும்னா அதுக்கு சில ஆலோசனைகள் இருக்குது. அதுக்கு சில ஆலோசனைகள் இருக்குது. அந்த ஆலோசனையை கேட்கணும். இப்போ பாருங்கள், சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 31:15 என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. இந்த தேவ மனிதன் சொன்ன ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? என்னுடைய காலங்கள் இயேசுவே உமது கரத்தில் இருக்கிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையை அவருடைய கரத்தில், இயேசுவானவருடைய கரத்தில் கொடுத்துட்டா நம்ம வாழ்நாள் நீடிக்கும். வாழ்நாள் நீடிக்கும், சஞ்சலமும் தவிப்பும் இருக்காது. அப்போ நம்ம வாழ்நாள் நீடிக்கணும்னா ஆண்டவருடைய கரத்தில் நம்ம கொடுத்துடணும் நம்முடைய வாழ்க்கையை. இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணுறோம்? காலைல ஏஞ்சோன்னு எக்ஸசைஸ் பண்ணால் வாழ்நாள் நீடிக்கும், ஜிம்முக்கு போனால் வாழ்நாள் நீடிக்கும், தியானம் பண்ணால் வாழ்நாள் நீடிக்கும் அப்படின்னு தேவையில்லாத தவறான விஷயங்களை வச்சுருக்கோம். இதெல்லாம் வாழ்நாள் நீடிக்கிற ஒரு காரியம் கிடையாது. இன்றைக்கி பாருங்கள், மரணம் எப்படி வருதுன்னு சொல்ல முடியல. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ வாழ்நாள் நீடிக்க என்ன செய்யணும்? இந்த 6 ஆலோசனைகளை கேளுங்க. உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஆசீர்வாதமாக இருந்து ஆசீர்வாதமாக முடியும். சஞ்சலமும் தவிப்பும் இருக்காது. இந்த எண்ணத்தோடு இந்த தெய்வ வார்த்தைகளை கேளுங்க. முதலாவது சங்கீதம் 30:5 வாசிக்கும்பொழுது, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. அப்போ பாருங்க, ஆண்டவராக இயேசுவானுடைய கோபம் ஒரு நிமிஷம். அவருக்கும் கோபம் வரும். சில காரியங்கள் நடக்கும் பொழுது அவரும் கோபப்படுறாரு. ஆனால் அவருடைய தயவு நீடிய வாழ்வான். அப்போ தேவனுடைய தயவு நம்முடைய வாழ்நாளை நீடிக்க செய்கிறது. அது மட்டுமல்ல, அவருடைய தயவு நம் வாழ்நாளை நீடிக்க செய்வது மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறது. நெகேமியா 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் பாருங்க, அரணான பட்டணம், கொழுமையான பூமி, அதெல்லாம் கட்டிக்கொள்வ, சகலவித உடைமைகள், வீடு, வெட்டப்படாத துறவு, ஏகப்பட்ட திராட்சை தோட்டங்கள், ஒலிவ மர தொன்றுகள், பாருங்க, கனி கொடுக்கும் விருட்சகங்கள், புசித்து திருப்தி அடைகிற கொழுமையான ஒரு வாழ்க்கை. இது பெரிய தயவினால் செல்வமாய் வாழ்ந்தார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டவராக இயேசுவின் தயவு நம்ம வாழ்க்கையை பூமியில் ஆசீர்வதிக்குது, ஆசீர்வதித்து நம்முடைய வாழ்நாளை பெருக பண்ணுகிறது. அப்போ நாம் நம்பணும், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாக மாற்றுவார், சஞ்சலத்தை மாற்றுவார், என் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். என்னுடைய வாழ்நாள் எப்படி இருக்கான்? அவருடைய கரத்தில் இருக்குது, அவருடைய தயவினாலே அது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது ஆசீர்வாதமாக இருக்கும்படி. அப்போ எனக்கு அவருடைய தயவினாலே என்னுடைய வாழ்நாள் நீட்டிக்கப்படுகிறது. என்னை ஆசீர்வதித்து என் வாழ்நாளை நீட்டிக்க பண்ணுகிறார். அப்போ ரெண்டாவது பாருங்கள், ரெண்டாவது காரியம், ரெண்டாவது ஆலோசனை சொல்கிறேன். தானியேல் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் இங்கே ஒரு சம்பவம் நடக்குது. ஆகையால் ராஜாவே, நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இறங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும், அப்பொழுது உம்முடைய வாழ்நாள் நீடித்திருக்கலாம் என்றான். இங்கே ஒரு தேவ மனிதன் சொன்ன ஒரு வார்த்தை பாருங்க. வாழ்நாள் நீடித்திருக்க ஒரு சில காரியங்களை சொல்கிறார். ஒரு அரசனுக்கு தானியேல் சொன்ன ஒரு வார்த்தை. தானியேல் சின்ன மனுஷன்தான், தேவனுடைய தீர்க்கதரிசி. ஆனால் ஒரு மனுஷனுடைய வாழ்நாள் நீடிக்க அவன் சொல்கிற பாருங்க, முதலாவது ஆலோசனையை கேள், ரெண்டாவது நீதியை செய், மூன்றாவது பாவத்தை சரி செய், நாலாவது சிறுமைப்பட்டவனுக்கு இறங்கு, ஐந்தாவது அக்கிரமத்தை அகற்று. அப்போ உன் வாழ்நாள் நீடிக்கும். ஆலோசனை கேட்குறோமா? கர்த்தரிடத்திலிருந்து வர ஆலோசனை கேட்குறோமா? தேவ ஊழியர்கள் மூலமாக கொடுக்குற ஆலோசனை கேட்குறோமா? நீதியை செய்கிறோமா? பாவங்களை சரி செய்து கொண்டு இருக்கிறோமா? சிறுமைப்பட்டவர்களுக்கு இறங்கி உதவி செய்கிறோமா? அக்கிரமங்களை அகற்றுகிறோமா? அப்போ வாழ்நாள் நீடிக்கும். அந்த இடத்துல என்ன இருக்காது? சஞ்சலம் இருக்காது. பாருங்க, ஆண்டவராக இயேசுவானவர் தன் ஊழியக்காரனை கொண்டு ஒரு ஆலோசனை கொடுக்கிறாரு இந்த ராஜாவுக்கு. அதை சரியாக கேட்கணும். இன்னைக்கு ராஜாவே ஆலோசனை கேட்கும் பொழுது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளும் ஆலோசனை கேட்க வேண்டும். இந்த ஆலோசனை என்பது தேவனுடைய வார்த்தையை காட்டுகிறது. ஆனால் பாருங்க, இயேசுவின் காலத்தில் லூக்கா 7ஆம் அதிகாரம் 30வது வசனத்தில் பரிசேயர் நியாயசாஸ்திரிகள் தேவனுடைய ஆலோசனை தள்ளிவிட்டார்கள். அதாவது இயேசுவின் வார்த்தைகளை தள்ளிவிட்டார்கள். தேவைப்படும் பொழுது இயேசுடைய வார்த்தையை எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறம் இயேசுவின் வார்த்தையை தள்ளிவிடுவது என்பது நம் வாழ்நாளை என்ன ஆக்குமா? சஞ்சலமாக மாற்றிடும். அதுதான் தாவீது சொல்றாரு சங்கீதம் 73:24 உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர். பாருங்க, ஆலோசனை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து அவன் வாழ்க்கையை என்ன பண்ணுதான்? நீட்டிக்க பண்ணுது. அப்போ நீதியை செய்யணும், சிறுமைப்பட்டவர்களுக்கு உதவி செய்யணும். ஏன்னா ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். பாவத்தை விட்டு விடணும், அக்கிரம சிந்தையை விட்டுறணும். மூன்றாவது ஆலோசனை சொல்கிறேன். முதலாவது நான் சொன்னேன், அவருடைய தயவு நீடிய வாழ்வை கொடுக்கும். ரெண்டாவது அவருடைய ஆலோசனை, அது நமக்கு நீடிய வாழ்வை கொடுக்கும். மூன்றாவது எபேசியர் 6ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களில், உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது. மூன்றாவது காரியம் பாருங்க, ஆண்டவர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறாரு. உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணு, அப்போ உன் வாழ்நாள் நீடித்திருக்கும். இங்கே இயேசுவை கனம் பண்ண வேணும், வாழ்நாள் நீடித்திருக்கும். பூமிக்குரிய தாய் தகப்பனை கனம் பண்ணணும், அப்போ வாழ்நாள் நீடித்திருக்கும். ஆவிக்குரிய தகப்பனாகிய ஊழியரை கனம் பண்ணணும், அப்போ வாழ்நாள் நீடித்திருக்கும். பாருங்க, அப்போ ஆலோசனை உலகத்தில் நாம் ஒரு நேரத்தில் அனாதையாய் கைவிடப்பட்டவர்கள் தான். ஆனால் தகப்பனும் தாயுமாய் இறங்கி வந்து ஆண்டவராக இயேசுவானவர் நம்மை தன்னுடைய இரத்தத்தினால் மீட்டு நம்மை திருச்சபையில் நாட்டி ஆவிக்குரிய தகப்பனாய் மாறி நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து நான் யார் உன்னை விட்டு விலகினாலும் விலகட்டும்பா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லைன்னு ஆண்டவர் சொன்னார் பாருங்க. அப்போ அதை கனம் பண்ணணும், அவரை கனம் பண்ண கற்றுக்கொள்ளணும். தகப்பனின் தாயும் கனம் பண்ண கற்றுக்கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்நாள் நீடிக்கும். அப்போ வாழ்நாள் சஞ்சலமும் தவிப்புமா இருக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? தகப்பனையும் தாயும் கனம் பண்ணணும். யார் தகப்பன்? இயேசு தகப்பன், பூமிக்குரிய தாய் தகப்பன், அதே போல் ஆவிக்குரிய தகப்பனாகிய ஊழியர். இவர்களை என்ன பண்ணணும்? கனம் பண்ணணும். 3 காரியங்களை சொல்லியிருக்கிறேன். வாழ்நாள் நீடித்திருக்க என்ன செய்ய வேண்டும் என்று. நான்காவது காரியம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் முதல் 2 வசனம் வாசிப்போம். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது, அவைகளில் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். பாருங்க, அவருடைய போதகத்தை மறக்காத, கட்டளைகளை காத்துக்கொள், அப்போ உனக்கு உன் நாள் நீடித்திருக்கும். உன் நாள் எப்படி இருக்குமா? சமாதானத்தினால பெருகப்பட்டதாக இருக்கும். அப்போ அவருடைய கட்டளைகளையும் போதகத்தையும் மறவாமல் இருந்தால் நம்முடைய வாழ்நாள் நீடிக்கும். இப்போ போதகத்தை தள்ளக்கூடாது. போதகம் நம் ஜீவனாக இருக்கணும், அவருடைய போதனை. அப்போ வேதத்தை மறக்கக்கூடாது, கர்த்தருடைய வார்த்தையை மறக்கக்கூடாது. நம்ம வாழ்நாள் நீடித்து இருக்கணும், சஞ்சலம் இருக்கக்கூடாது, தவிப்பு இருக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? வேதத்தை மறக்கக்கூடாது. நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 12, 13, 14 வசனங்களில், போதகரின் சொல்லை கேளாமல் போனேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே, என் செவியை போதகரின் உபதேசத்திற்கு சாயாமல் போனேனே, சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறைய எல்லா தீமைக்குள்ளானேனே என்று முறையிடுவாய். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, போதகருடைய பாஸ்டருடைய வார்த்தையை கேட்கலையே, அவர் கடிந்து கொள்ளும்போது என் மனம் அட என்ன இவர் பேசுகிறார், இவர் என்ன திட்டுறாருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டேனே, என்னுடைய செவியை போதகருடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் போனேனே, இப்போ இப்படி ஆயிட்டேனேன்னு முறையிடுவேன் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை தள்ளிவிடக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை சமாதானமாக இருக்கும், நம்முடைய முடிவு சமாதானமாய் மாறும். ஒவ்வொரு பிரசங்கமும் உங்கள் வாழ்க்கை என்ன பண்ணி கொண்டிருக்கிறது? ஆசீர்வாதமாய் மாற்றி கொண்டிருக்கிறது. அதே போல் நீடிக்க பண்ணி கொண்டிருக்கிறது. யோபு பாருங்க, யோபு 6ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில், எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமாயிருப்பேன், நான் எதிலே தவறினேனோ அதிலே என்னை அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள். யோபு போல நம்ம சொல்ல முடியுமா? பாருங்க, எப்படி இப்படி சொல்ல முடியுமா? எனக்கு உபதேசம் பண்ணுங்க, என்னை கடிந்து கொள்ளுங்கன்னு சொல்ல முடியுமா? ஆனால் யோபு போல சொல்ல கற்றுக்கொண்டால் இழந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் இரட்டிப்பாய் நாம் பெற்றுக்கொள்வோம். இப்போ போதகருடைய வார்த்தையை போதனையை கேட்கும் பொழுது வாழ்நாள் நீடிக்கும்.
4 காரியங்களை சொல்லியிருக்கிறேன். முதலாவது அவருடைய தயவு நம்முடைய வாழ்நாளை நீடிக்கும், நம்மை ஆசீர்வதிக்கும். ரெண்டாவது ஆலோசனை கேட்கும் பொழுது வாழ்நாள் நீடிக்கும். மூன்றாவது நான் சொன்னேன், கனம் பண்ணணும். ஊழியரை, தகப்பன் தாயை, ஆண்டவராக இயேசுவை கனம் பண்ணணும். நான்காவது நான் சொன்னேன், என்ன சொன்னேன்? போதகரின் வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை, அதை கேட்கணும். அதை கேட்கும்போது நம் வாழ்நாள் நீடிக்கப்படும். அதே போல் ஐந்தாவது காரியம், எஸ்றா 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். இந்த ராஜா கேட்குறாரு, எங்களுக்கு தீர்காயுசு உண்டாக என்ன செய்ய வேண்டும்னு ஒரு ராஜா கேட்குறாரு. எருசலேமில் இருக்கிற ஆசாரியர்கள் சொல்கிறாங்க பாருங்க, பரலோகத்தில் தேவனுக்கு சுகந்த வாசனையாகவும் பலிகளை செலுத்தி ராஜாவும் அவர் குமாரரும் தீர்காயுசு உண்டாக மன்றாடும்படி இப்படி செய்யப்படுவதாக. பாருங்க, இங்கே தீர்காயுசு உண்டாகணும்னா ஒரு காரியத்தை செய்யணும். அதாவது பலி செலுத்தணும். பலி செலுத்தணும், வாழ்நாள் நீடிக்கும், தீர்காயுசு உண்டாகும். இந்த பலி எதை காண்பிக்கிறது? ஆண்டவராக இயேசுவை உயர்த்துவதை காண்பிக்கிறது. முதலாவது நம்மை நாமே ஜீவ பலியாய் ஆண்டவருடைய பாதத்தில் நம்மை நாமே, நாவி, ஆத்துமா, சரீரம் அனைத்தும் ஆண்டவரே உமது கரத்தில் கொடுத்துட்றேன், அது ஒரு பலி. மூன்றாவது காணிக்கையை சரியாக கொடுக்கிறது ஒரு பலி. அப்போ வாழ்நாள் நீடித்திருக்க இயேசுவை உயர்த்த வேண்டும், நம்மை நாமே ஜீவ பலியாய் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். மூன்றாவது கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை சரியாய் கொடுக்கும் பொழுது வாழ்நாள் நீடித்திருக்கும். அந்த இடத்துல சஞ்சலமும் தவிப்பும் இருக்காது, சமாதானம் இருக்கும். 5 காரியங்களை சொல்லியிருக்கிறேன் வாழ்நாள் நீடித்திருக்க. ஆறாவது காரியம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் அதாவது ஆண்டவராக இயேசு அதின் வலது கரத்திலே தீர்காயுசு. யாருடைய வலது கரத்தில்? இயேசுவின் வலது கரத்தில். அவருடைய இடது கரத்தில் செல்வமும் கனமும் இருக்கிறது. அப்போ பாருங்க, ஆண்டவராகிய இயேசுவானவர் 2 கரத்தை வைத்திருக்கிறார். வலது கரத்தில் தீர்காயுசு, இடது கரத்தில் செல்வமும் கனமும். அப்போ தீர்காயுசு எங்கே இருக்குன்னு ஆண்டவராகிய இயேசுவின் கரத்தில் இருக்கிறது. நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு ஒரு கரம், நம் வாழ்க்கை நீடிக்க பண்ண ஒரு கரம் வைத்திருக்கிறார். அப்போ நாமும் நம்முடைய குடும்பமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்முடைய வாழ்க்கையும் நம் குடும்பமும் இருக்கும் பொழுது என்ன இருக்கும்? அங்கே தீர்காயுசு மட்டுமல்ல, செல்வமும் கனமும் கிடைக்கிறது. செல்வமும் கனமும் கிடைக்கிறது. அப்போ பாருங்கள், ஆண்டவர் சொல்கிறாரு, என் வார்த்தைக்குள்ளே நீ இருக்கும் பொழுது உனக்கு தீர்காயுசு மட்டுமல்ல, நிச்சயமாக உன் வாழ்க்கை விருத்தி அடையும், உன் வாழ்க்கை செல்வமும் கனமுமா இருக்கும். இந்த நாளில் ஆண்டவர் பேசியிருக்கிறார், வாழ்நாள் நீடிக்க 6 ஆலோசனைகள். சிலருக்கு வாழ பிடிக்கல, சிலருக்கு சாகிறது பிடிக்கல. நம்முடைய வாழ்க்கை அவருடைய கரத்தில் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய வாழ்நாள் நீடிக்கும், நம்முடைய சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். ஆண்டவராக இயேசுவின் தயவு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்நாள் நீடிக்கும். பாருங்கள், செல்வமாக வாழ்வீங்க, குறியில்லாத வாழ்க்கை வாழ்வீங்க. ஆண்டவராக இயேசுவின் ஆலோசனை கேளுங்க, நீதியை செய்யுங்க, சிறுமைப்பட்டவனுக்கு உதவி செய்யுங்க, பாவத்தை விட்டு விலகுங்க, அக்கிரம சிந்தையை விட்டுருங்க, உங்கள் வாழ்நாள் நீடிக்கும். தகப்பன் தாய் இயேசுவை கனம் பண்ணுங்க, ஊழியரை கனம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்நாள் நீடிக்கும். போதகத்தை அவருடைய கட்டளையை கை கொள்ளுங்க, உங்கள் வாழ்நாள் நீடிக்கும். பலி செலுத்துங்க, இயேசுவை உயர்த்துங்க.
உங்களையே பலியாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. நிச்சயமாகவே உங்கள் வாழ்நாள் நீடிக்கும். அவருடைய கரத்தில் உங்களுடைய வாழ்க்கையும் குடும்பத்தையும் ஒப்பு கொடுங்க. உங்கள் வாழ்நாள் நீடிக்கும், தீர்காயுசு உண்டாகும், செல்வ செழிப்பாக வாழ்வீங்க. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் மத்தியில் வாழ்நாள் நீடிக்க 6 ஆலோசனைகளை பேசியிருக்கிறார். இந்த 6 ஆலோசனைகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்தும் பொழுது, அதாவது இதை பழக்குவித்து கொள்ளும் பொழுது, உங்கள் வாழ்க்கையில் தீர்காயுசு உண்டாவது மட்டுமல்லாமல், உங்கள் வாழ்நாள் நீடிப்பது மட்டுமல்லாமல், சஞ்சலமும் தவிப்பும் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள். உங்கள் முடிவும் சமாதானமாக இருக்கும். இப்போ ஆண்டவர் கொடுக்கிற சமாதானம் உங்கள் வாழ்க்கையின் முடிவு மட்டும் காணப்படும். உங்கள் வாழ்க்கையில் இடையில எப்படிப்பட்ட சஞ்சலம் உண்டு பண்ணக்கூடிய காரியங்கள் வந்தாலும் சரி, தவிப்புகள் உண்டு பண்ணக்கூடிய காரியங்கள் வந்தாலும் சரி, வியாதி நெருக்கடிகள் கொடூரங்கள் வந்தாலும் சரி, கர்த்தர் தன்னுடைய கரத்தினாலே உங்கள் வாழ்க்கையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். இயேசுவுக்காக வாழுங்கள், இயேசுவுக்காக நில்லுங்கள், இயேசுவின் நாமத்தை உயர்த்துங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.